அனைவருக்கும் வணக்கம். ZoneNJ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் வாழ்வை அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் செய்தவர் கௌதம் புத்தர். அவர் கூறிய சிந்தனைகள் இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் மனதை கவர்கின்றன. இன்று அந்த புத்தரின் பத்து முக்கிய தத்துவங்களை எளிதாக உணர்ச்சியுடன் பார்ப்போம். ஒன்று, எல்லாம் மாற்றமே. புத்தர் கூறினார், உலகத்தின் நிலைத்தது ஒன்றே, அது மாற்றம். எதுவும் நிரந்தரமில்லை. மகிழ்ச்சி, துன்பம், வெற்றி, தோல்வி எல்லாம் தற்காலிகம். இதை புரிந்தால் வாழ்க்கை சமநிலை உண்டாகும். ரெண்டு, கோபம் தீயை விட ஆபத்தானது. கோபம் நம் மனதையும் உடலையும் எரிக்கும் தீ. கோபம் வந்தால் அமைதியாக மூச்சை எடுங்கள், சிந்தியுங்கள், பேசுங்கள். இது புத்தரின் வழி. அமைதிதான் வெற்றிக்கு வழி. மூணு, நீ நினைப்பது நீயே ஆகிறாய். புத்தர் கூறினார், நமது சிந்தனைகள் நம்மை உருவாக்குகின்றன. நல்ல சிந்தனைகள் நல்ல வாழ்வை தரும். தீய சிந்தனைகள் துன்பம் உண்டாகும். அதனால் தினமும் நல்ல எண்ணங்களை மனதில் வளர்த்துக்கொள். நாலு, துன்பம் வாழ்வின் பகுதி. புத்தர் உணர்ந்தார், வாழ்க்கை துன்பத்திலிருந்து தப்ப முடியாது. ஆனால் அந்த துன்பத்தை புரிந்து கொள்வதுதான் விடுதலையின் முதல் படி. அஞ்சு, வெறுப்பு வெறுப்பால் அல்ல, அன்பால் மட்டும் முடியும். ஒருவரை வெறுத்தால் நம்மிடம் அமைதி வராது. அன்பே அதற்கான மருந்து. புத்தர் இதை கூறினார். அன்புதான் உண்மையான சக்தி. ஆறு, தியானம் மனதின் மருந்து. தியானம் செய்வது மனதை சுத்தப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். உள்ளம் தெளிவாகும், வாழ்க்கை இலகுவாகும். ஏழு, வெற்றி வெளியில் இல்லை, உள்ளே தான். புத்தர் சொன்னார், உண்மையான வெற்றி நம்முள் தான். நம் மனதில் அமைதியாக இருந்தால் உலகம் முழுவதும் அமைதியாக தெரியும். எட்டு, பொய் பேசாதே, உண்மையில் நிலைபெறு. உண்மை பேசுவதுதான் புத்தரின் முக்கிய தத்துவம். ஒரு முறை பொய் சொல்லினால் அதை மறைக்க ஆயிரம் பொய்கள் தேவை. உண்மை உனக்கு தைரியம் தரும். ஒம்பது, கருணை எல்லாவற்றிற்கும் மேல். கருணை கொண்ட மனம் உலகத்தையே மாற்றும். மனிதனாக பிறந்தால் மற்றவருக்காக ஒரு நல்ல காரியம் செய்வதுதான் மிகப்பெரிய தியானம். பத்து, இன்றே வாழ். கடந்ததை நினைத்து வருத்தப்படாதே, எதிர்காலத்தை பயப்படாதே. இன்றைய நிமிடமே உண்மையான வாழ்க்கை. அதனை முழுமையாக வாழ்ந்தால் அமைதி உனது துணை. முடிவு. இந்த பத்து தத்துவங்களை நம் வாழ்க்கை அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். புத்தர் சொன்னது போல தன்னால் தன்னை மாற்றும் மனிதனே உண்மையான வீரன். நாம் அனைவரும் அந்த வீரர்களாக மாறுவோம்.